அனைவருக்கும் வணக்கம். நூற்றி எட்டு நாட்கள் நூற்றி எட்டு பயிற்சி. கொஞ்சம் வேலைகள் இருந்ததுனால நம்மளால் தொடர்ந்து பண்ண முடியல. எட்டு நாள் ஆயிடுச்சு. இருந்தாலும் நான் எல்லாமே அந்த நூற்றி எட்டு பயிற்சியுமே வந்துடும். அந்த நாட்களுடைய பயிற்சி எல்லாமே வந்துடும். சரிங்களா? நிறைய பேர் கமெண்ட்டில் என்னுடைய ஃபோன் நம்பர் கேட்டிருக்கீங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை பாருங்கள். இல்லைனாலும் வாட்ஸ்அப்பில் என்னங்கிறத அது வாய்ஸ் வாய்ஸ் மெசேஜ் போடுங்க, நான் பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஏன்னா எனக்கு இங்கே கொஞ்சம் வேலைகளும் இருக்குது, அதையும் நான் பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. சரிங்களா? நிறைய பேர் கமெண்ட்டில் கேட்டிருக்கீங்க. அந்த கேள்வியெல்லாம் நான் எழுதி வச்சுட்டு ஒவ்வொன்றுத்திற்கும் நான் பதில் தரேன். அது ஒரு வீடியோவாக கண்டிப்பாக வரும். சரிங்களா? இப்போ பார்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஆதிகால உடல்கட்டு மந்திரம் அப்படிங்கிறது. ஆதி காலங்களில் உடல்கட்டு மந்திரத்தை போட்டுட்டு தான் எங்கேயும் போவாங்க. அந்த இப்போ அந்த மந்திரத்தை நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஹரி ஓம் மூத்தார் துணையுண்டு முக்கண்ணன் தானும் உண்டு முட்க வண்ணல் சாஸ்தா வெனக்குண்டு சந்திர வாளும் உண்டு வேலும் உண்டு மயிலும் உண்டு சொந்தமாய் சாமியும் உண்டு காமணி எதிராளிகள் செய்த காரியம் எனக்கு பலியாது கண்டீர் சூரியன் வாழும் சுடுகாட்டில் வாழும் ஓம் பத்ரகாளி என்னையும் என் உயிரையும் எப்போதும் காவலாய் ரட்சித்து நிற்க ஸ்வாகா. இந்த மந்திரத்தை விபூதி எடுத்து நூற்றி எட்டு தடவை முறை சொல்லி சித்தி பண்ணிவிட்டு விபூதி எடுத்து நாலு மூலையிலையும் வீசி விடலாம். தேங்காய் தேங்காய் சூடை ஏற்றி சுற்றியும் சூறைக்காய் விடலாம். இது அவ்வளோ அற்புதமான ஒரு இது. ஆதி காலத்தில் இந்த எப்பேற்பட்ட தீய சக்திகள், எந்த ஒரு பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரியான தீய சக்தி எதுவுமே வந்து நம்முடைய இடத்துல அண்டாது. முறையாக செஞ்சு பண்ணுங்கள், நல்ல ஒரு மாற்றம் இது வரும். எதுவும் இல்லைன்னா விபூதியை கையில் வச்சுட்டு இந்த மந்திரத்தை ஃபஸ்ட்டு நூற்றி எட்டு முறை சொல்லி சித்தி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ம ஒரு பதினோரு முறை இல்லை மூணு முறை சொல்லி விபூதி எடுத்து நாலு முறையில் ஊதி விட்டு போனீங்கன்னாவே போதும். எல்லா திசையுமே பார்த்திங்கன்னா கட்டு விட்டு கட்டு இருக்கும். நமக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராது. எல்லாமே நல்ல விஷயங்களாகவே நடக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அதிகபட்சமாக திருஷ்டி கட்டுக்கு பார்த்திங்கன்னா விபூதி ஓகே, பூசணிக்காவும் வச்சு உடைக்கிறதுனாலும் உடச்சி இது பண்ணிக்கலாம். சரிங்களா? வியூவர்ஸ் நிறைய வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஆயிரம் பேர் ஆயிரம் சப்ஸ்கிரைபருக்கு மேலே போயிடுச்சு. உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பைரவா சரணம்.